எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வருஷமாக ஆரம்பிக்கணும். எல்லாத்தோட கோல்ஸுமே இந்த வருஷம் நிறைவேறணும். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில் அந்த 1008 சிவலிங்கம் இருக்குல்ல, ஸோ அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா போதும், எல்லா சாமியுமே அங்கே பார்த்துடலாம். மெயினாக யானை இருக்குதுங்க. என் வீட்டுக்காருக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு யானை தான் போய் தேடுவாங்க. இப்போ நிறைய கோயிலில் யானை இருக்கிறது இல்லை. ஸோ இந்த கோயிலில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நியூ இயர் அன்னைக்கு நல்ல கூட்டமாக இருந்துச்சு கோயிலில். இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள், அதுக்கப்புறமேட்டு ஆஞ்சநேயர், ஐயப்பன், அஷ்டலக்ஷ்மி, அதுக்கப்புறமேட்டு ஆறுபடை முருகர். அங்கே எப்படி ஆறுபடையில் இருப்பாரோ அதே மாதிரி எல்லா முருகரும் லைனாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு கோயில். மேலே டூ வீலர் கார் எதுவுமே அலோட் கிடையாது. நம்ம நடந்து தான் போகணும். வயசானவங்களுக்கு அந்த ஸ்லோப்பில் ஏறுறதுக்கு கொஞ்சம் மலைக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால ஸ்டெப்ஸில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிளைமேட் நேற்றுக்கு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்தும் நமக்கு அந்த டயர்ட்னஸ்லாம் எதுவுமே தெரியல. நல்லா அங்கேருந்து வியூ பார்க்கறதுக்கு சுற்றியுமே மலையாக இருக்கும்ல, அதனால நல்லா இருந்துச்சு. அதுவும் நேற்றுக்கு நல்லா மிஸ்டாக இருந்ததுக்கு சூப்பராக இருந்துச்சு. உச்சியில் ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்கும். அந்த சாமி மாதிரி இது வரைக்கும் எந்த சாமியும் அவ்வளோ லட்சணமாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க.